தப்பிச்சாங்க. இல்லைன்னா இது என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் போல். அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க எல்லோரும்.
போலீஸுக்கும் தகவல் கொடுத்துருக்கு.
அப்படி ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் உடனே போலீஸுக்கு தகவல் கொடுங்க. இப்போ இந்த காணொலியை இப்போ நல்லா பாருங்கள். இந்த நிகழ்வு சமீபத்தில் இந்த சின்னாளப்பட்டி பகுதியில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 3 பேரை பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்காங்க இந்த ஏரியாக்குள்ளே. ஏதோ யாசகம் கேட்டு வர மாதிரி வர்றாங்க. வந்து ஒவ்வொரு வீடாக நோட்டம் விடுறாங்க பாருங்கள். நோட்டம் விட்டு ஆள் இல்லாத நேரங்களாக பார்த்து இதை எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. இப்போ பாருங்கள், இந்த வீடியோ நல்லா பார்த்துட்டே இருங்க. அந்த ஒரு வீட்டில் ஆள் இருக்காங்களா இல்லையான்னு 2 பேர் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு குழந்தையோ இல்லை ஒரு யாரோ ஒருத்தங்க இது மாதிரி வந்து தேவையில்லாதவங்க வந்து திறக்கிறாங்கன்னு சத்தம் போடுறனால அந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்படி உள்ள ஒரு ஐயா வெளில வராரு. வெளில வந்து அவங்கள விரட்டி விடுறாரு. நல்ல வேளைக்கு இந்த பகுதியில் இந்த எதிர்த்த வீட்டில் ஒரு ஆள் இருந்தனால தப்பிச்சாங்க. இல்லைன்னா இது என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் போல். அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க எல்லோரும்.
போலீஸுக்கும் தகவல் கொடுத்துருக்கு.
அப்படி ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் உடனே போலீஸுக்கு தகவல் கொடுங்க.